சமந்தாக்கி டப் கொடுக்குற மாதிரி இருக்கமோ.
போதும்.
மாத்த மறந்துட்டேன். எடுக்க எடுக்காம போ, எடுக்காமோ. ஆமா, என்னாச்சு இப்போ? ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இனிய
ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
பாவி எங்க போனாலும் பின்னாடியே துறந்து வந்துகிட்டு இருக்கிறான். இங்கே ஒருத்தன் இங்கே இருந்து கொண்டிருக்கிறான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ ஆ
இன்னைக்கு ஹாப்பி New Year வந்துக்கு.
அப்படியா? உனக்கு இல்லடா, எல்லாருக்கும் ஹாப்பி New Year தான் இன்னைக்கு. பை the by, இந்த vlog ஃபுல்லாக என்ன பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் கொஞ்சம் New Year அதுமா வெளியே போகலான்னு இருக்கோம். நிறைய விஷயங்கள் பண்ணியா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். அம்மு இருக்காளே, காலைல 5 மணிலேருந்து ரெடி ஆரம்பிச்சா இன்னும் ரெடி ஆகிட்டு இருக்கா. ஏன் அம்மு ரெடி ஆனியா இல்லையா?
ஏ அம்மா ரெடி ஆகுனியா இல்லையா?
நீ இருமா, நான் கேட்கேன் இரு. நீ கேட்டால் அடிச்சு போடுவா, கேட்காத சரியா? என்னையும் அப்பப்போ அடிக்கிறா, ஆனால் கொஞ்சம் பார்த்து டைம் பார்த்து பேசணும். ஓகே? ஆ சரணா, சரண் மம்மியை கூப்பிடு.
ரெடி.
ரெடி ஆயிட்டியா? காலங்காத்தால 6 மணிக்கு ரெடி ஆரம்பிச்சவன் இன்னும் ரெடி ஆயிட்டு இருக்க.
நீங்க ஒரு ஆள் குளிச்சு ட்ரெஸ் போடுறது பெருசா பேசிட்டீங்கன்னா, இதை குளிப்பாட்டி இதுக்கு ட்ரெஸ்ஸை போட்டு, அதை குளிப்பாட்டி அதுக்கு ட்ரெஸ்ஸை போட்டு, சாப்பாடு ஊட்டி காஃபி கொடுத்து சரி
ஆ நல்லா இருக்கம்மா, அழகா இருக்கம்மா. சமந்தாக்கி டப் கொடுக்குற மாதிரி இருக்கம்மா.
போதும், அதெல்லாம் தேவையில்லை. இது யாரு கேட்டாங்களா? நானா இருந்தா எனக்கு போதும்.
ஃபுல் சைஸ் ஃபோட்டோவா? ஓகேவா? ஆ இப்படி திருப்பி எடுக்கணும். சரி, ஃபுல் சைஸ் கவர், ஒரே நிமிஷம் இருங்க.
ஃபுல் சைஸ் கவர் பண்ணுங்க.
ஃபுல் சைஸ் கவர் பண்ணணுன்னா இல்லைன்னா கீழே தான் குதிக்கணும். சரியா? இப்போ நீர் நான் வரேன், நான் பிடிச்சிக்கிறதாவா? ஓகேவா? ஆ இல்லை ஃபோட்டோ எடுக்கவா?
போட்டோ எடுக்கிறேன்.
இல்லை ஃபோட்டோ எடுக்கவா? ம் மனசாட்சியோடு பேசணும். ஒரு மணி நேரமாக நானும் மண்டையை போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு இதை சரி நான் எடுக்க போ.
நான் உங்களை எடுக்கலையா? Full size photo,
Smile please.
full size.
ஆ ஆ சரி சரி, full size, full size done. ஐயோ கேமரா எடுக்க ஆன் பண்ணிச்சு, ஆன் பண்ணல.
இவ்வளோ வீடியோ தான் எடுத்திருக்கேன். வீடியோ
ஏய் நான் ஃபோட்டோலேருந்து மாற்ற மறந்துட்டேன். எடுக்க எடுக்காம போ, எடுக்காமோ. ஆமாம், ஏ அம்மு இங்கே வா. அம்மு, ஏ அம்மு எடுக்காமோ.
வெளியே.
இல்லை கிளம்புங்கடா, டைமு. சரி கிளம்பு சுபிமா, நேரம் ஆயிட்டுமா, வாமா. கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கடா தங்க குட்டிகளா. சீக்கிரம் செருப்பு போடுறா, கிளம்பணும் வாடா.
வரலாடி.
இல்லை மனுஷன் மாதிரி நடந்துக்கோங்களேன் கொஞ்சமாவது.
ஏய் சுபிமா, பேண்ட்லயே அழுக்கா போகுது,
கீழே இறங்கி நடக்கணும் சுபிமா. இன்னைக்கு ஒரு மணி நேரம் மட்டுமாவது கொஞ்சம் பேண்ட் ட்ரெஸ் எல்லாம் நீட்டாக வச்சுக்கோங்கடா.
அம்மா போட்டது.
மெதுவா மெதுவா.
விழுந்துரும்.
இல்லை சண்டை போடக்கூடாது, சண்டை போடக்கூடாது.
ஆடாதீங்க.
எங்கே போனாலும் ஏதாவது ஒன்று கவர் பண்ணிடுறானுங்களே. ஐயரையே கவர் பண்ணி பிரசாதம் வாங்கிட்டான் பாரு. ஆ ஆமாம், என்னையா
என்ன
பக்தியில வந்து என்ன மிஞ்சிருவா போல இருக்கு எப்படி?
ஏன்
ம் ஆமாம், நானும் தான் பார்த்துட்டே இருந்தேன். சாமி கும்பிட்ற போது பார்த்தேன், ரொம்ப என்ன சொல்கிறது, மனசார வேண்டிகிட்டு இருந்தே. அப்படி என்ன வேண்டிக்கிட்ட சொல்லு.
மனசார என்ன, எல்லாரும் நல்லா இருக்கணும், எப்பவுமே வந்து எல்லாருக்கும் என்ன நினைக்கிறாங்களோ அது கிடைக்கணும்.
ம் ம் நான் என்ன வேண்டிக்கிட்டேன்னு தெரியுமா?
என்ன
இந்த வருஷமாவது என் பொண்டாட்டி என் பேச்ச கேட்கணும்னு வேண்டிக்கிட்டேன். ஏய் நில்லுடி, வாய்ப்பு இல்லையா? பொய்யால கடவுளுக்கே அந்த வரம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ம் என் பேச்சு கேட்க, ஆனால் கேட்குற மாதிரி இருக்குது, ஆனால் கேட்காத மாதிரியும் இருக்குது.
அக்கா உங்க பிரச்சனை கேட்கேன்.
ஒரே கன்ஃபியூஷனாகவே இருக்குது. ம் கடவுளே வேண்டுதல் சிறப்பா.
எல்லாம் சிறப்பு. New Year நல்லபடியா ஆரம்பிச்சிருக்கு, நல்லபடியா முடிஞ்சா சரிதான்.
ம் கடவுள் மேலே பாரத்தை போட வேண்டியதான், அவ்வளோதான்.
போன New Year இப்படிதான் ஆரம்பிச்சோம்.
ம்
அது எந்த அளவுக்கு போச்சு, எவ்வளோ கிழமா போச்சுங்கிறது நமக்கு தான் தெரியும்.
கரெக்டு.
இந்த New Year இப்படி ஆரம்பம், எவ்வளோ கிழமா போனாலும் அதை வந்து நம்ம பழகிட்டோம்ல, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம் நமக்கு ஒன்றும் புதுசு இல்லையாமோ? சோத்துலேயும் அடி வாங்கியாச்சு, சேத்துலேயும் அடி வாங்கியாச்சு, அவ்வளோதான்.
போதும். எத்தனை வாட்டி தான் புறா கவர் பண்ணுவீங்க?
புறாவை கவர் பண்ணல, ஒன்னையே கவர் பண்ணுறேன்.
என்னைய கவர் பண்ணுவியா? உன்னை பார்க்க கேரளா ஜடமா இருக்கு. இது இந்த கேள்வி என்ன நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
ஆ
என்னன்னா உங்களை பார்க்க வந்து கேரளாவா நீங்க, கேரளாவா நீங்கன்னு.
ம்
ஆனா இது எதனால கேட்டாங்களும் தெரியாது, நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
ம் ம் ம்
ஆனா வந்து நான் கேரளா கிடையாது, எங்க ஆச்சி வந்து நாகர்கோவில் சைடு.
ம் ஓ, உங்கள் பூர்வீகம் கேரளாவா?
அதனால
ஆத்தி விவரம் தெரியாம.
நாகர்கோவில் கேரளாவா உங்களுக்கு?
நாகர்கோவில் கேரளா பார்டர் தானே லூஸு.
நாகர்கோவில் சைடு. ஸோ அதனால கூட
எனக்கு இன்றைக்கி தான் அந்த உண்மை தெரிய வந்திருக்கு. சந்தோஷம், ஒரு கேரளா பொண்ணை கல்யாணம் பண்ண எனக்கு சந்தோஷம்.
கேரளா பொண்ணு கிடையாது guys, Tamil பொண்ணு தான்.
அந்த கேக்
முன்னாடி
எல்லாம் கேக் பின்னாடி சப்பி ரூமில்
கேக் இப்படி தப்பிடுறாங்க. அம்மா கொண்டாருன்னு
வீட்டில் போய் சாப்பிடு சரியா? என்னாச்சு இப்போ? மேலே மேலே போ, மேலே போ, மேலே போய் சாப்பிடலாம் வா. இல்லை ரோட்டில் உட்காந்தாலும் கேக் சாப்பிட முடியும், வீட்டுக்கு வந்து சாப்பிடலாம்ல. எவ்வளோ டஸ்ட் இருக்கு, வித்தியாசமாக இருங்கடா. இல்லை இல்லை, இந்த கேக்கை பாதுகாக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு
என்ன நான் பட்ட பாடு, நீங்க இல்ல. கொண்டாரு.
எத்தனை ஸ்பீட் பிரேக்கரு.
ஏன் பட்டு பாருடி.
தர தர தர
கேக் இப்ப கேக்கா இருக்கா எப்படி இருக்குன்னு தெரியல, பாப்போம்.
அழக்கூடாது. என்னம்மா? ஏய் இருடா இருடா, வாங்க.
வாங்க எல்லாரும் வாங்க. இது என்னது?
என்னது?
இது ஏன் கீழே ஒட்டி வச்சிருக்கான் தெரியாது.
ஏன் இதே ஒட்டி வச்சாத?
ஆண்டு போய் கேளுங்க.
மனசாட்சி எல்லாம் பேசுற பத்தியா?
அந்த சைடு வாங்க நீங்க.
ஒரே நிமிஷம் நான் வரேன். இல்லை இல்லை, டாடி வர முடியாது, இருங்களேன். இவங்களுக்கு மத்தியில போராடி வாழ்றது. ஏ வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க, கேக்க வெட்டு. வெட்ட முடியலையா? ஏண்டி ஏண்டி சிரிக்க?
கை எடுக்க இடம் வந்தேன். ஓகே சுவி வாங்க வா.
இப்போ கொஞ்ச நேரத்தில் பறந்துடும் எல்லாம்.
இப்ப கேக்கா இருக்கா?
மகன் அம்மா கூட்டினான், அம்மா மகனுக்கு ஊட்டினாங்க.
ஹலோ, எனக்கு யாருக்கும் தரல.
கொடுத்தா ஏமாத்தாது. ஏ
அம்மா அங்க பாரு.
இல்ல பெத்த தாய்க்கு ஒரு வாய் கொடுங்கடா. கொடுத்துட்டானா?
Happy new year. நீ குடு, அம்மா வெட்டி தரேன்.
எல்லாருக்கும் ஹாப்பி New Year guys. உங்களோட New Year resolution என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நானே எதிர்பார்க்கல 2 வருஷத்துக்கு அப்புறம் வீடியோ போடும்போது இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. எதிர்பார்த்தோட அதிகமான சப்போர்ட்டே கொடுத்துருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் நன்றி. Wish you all happy new year. ஒரு கேக்கை கொலை பண்ணுறதை பார்த்துருக்கீங்களா? அங்கே பாருங்க. இதுதான் கேக்கை கொலை பண்ணுறது.
போலத்துற.
ஓகே, இதுக்கு தான் அவன் அவ்வளோ தூரம் அழுதுட்டு இருந்தான். கடைசி இவன் எதுக்காக அழுதானோ அது நடந்துருச்சு. ஏன்னா அவனும் பாவம் இல்லை, வீட்டில் அவங்க அம்மா சாப்பாடே சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுப்பில் இருக்கான். அவனுக்கு ஏதாவது வித்தியாசமாக அந்த மாதிரி கிடைக்கும் போது அவனால் அதை கட்டுப்படுத்த முடியல, அவ்வளோதான்.
ஏய்.
ஓகே கைஸ், பார்ப்போம். பாய்.